திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. மழை வருவதற்காக ஓத வேண்டிய பதிகம் திருஐயாறு. பாடல் 11, இறுதி பாடல். அன்னமலை பொழில் புடைசூழ் ஐயாற்று எம்பெருமானை அந்தன் காழி மன்னிய சீர்மறை நாவன் வளர் ஞான சம்பந்தன் மருவு பாடல். இன்னிசையால் இவை பத்தும் இசையுங்கால் ஈசனடியேத்துவார்கள். தன் இசையோடு அமருலகில் தவநெறி சென்றெய்துவார் தாழாதன் ரே. பாடலின் பொருள்: அன்ன பறவைகள் நிறைந்த பொழில்கள் புடை சூழ்ந்து விளங்கும் திருவையாற்று பெருமானே, அழகிய தன்மையான சீர்காழிப்பதியில் வாழும் சிறப்புமிக்க வேதங்கள் பயிலும் நாவினன் ஆகிய புகழ் வளரும் திருஞான சம்பந்தன் போற்றி பாடிய பாடல்களாகிய இத்திருப்பதிக பாடல்கள் பத்தையும் ஓதி ஈசனடியை ஏத்துபவர்கள் புகழோடு தவநெறியின் பயனாக விளங்கும் அமரர் உலகத்தை நிச்சயம் பெறுவர். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.